சிவசிவ. திருக்காராயில் திருத்தலம் திருக்கார வாசல் என்று இப்பொழுது அழைக்கப்படுகிறது. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லக்கூடிய முதன்மை சாலையில் திருவாரூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது. சாலையை ஒட்டியே அமைந்துள்ளது. நகரத்தாரால் திருப்பணி செய்யப்பட்ட அற்புதமான ஒரு திருத்தலம். சுவாமி பெயர் கண்ணாயிரநாதர், அம்பிகை கைலாசநாயகி. சப்தவடங்கள் திருத்தலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஆரூர், நாகை, திருநள்ளாறு, திருக்கோளிலி, திருவாய்மூர், மறைக்காடு, அதில் திருக்காராயில் ஒரு திருத்தலம். முசுகுந்த சக்கரவர்த்தியால் அங்கே தியாகேசர் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார், பூசிக்கப்பட்ட தலம். பக்கத்தில் இந்திர தீர்த்தம் என்ற ஆலயத்தின் வழக்கே இருக்கிறது. நகரத்தார் ஆசை ஆசையாக முற்றிலுமாக கருங்கல் சுவர்களை எழுப்பி அதை காத்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக இருக்கும். திருஞான சம்பந்த பெருமான் பாடியது 2வது திருமுறை 15வது பதிகம். வினைகள் எல்லாம் தீரும், அவலங்கள் தீரும், தீமைகளை எல்லாம் தீரும் என்று அங்கே உறுதியாக பாடியிருக்கிறார். சோழர் கால கல்வெட்டுகள் 4 உள்ளன. திருக்காராயில் மகாதேவர் என்று இந்த கல்வெட்டிலே குறிக்கப்படுகிறது. திருமுறை பாடுவோருக்கு நிபந்தம் அளித்த செய்திகள் எல்லாம் அதில் இருக்கிறது. அது ஒரு சிறப்பு. திருமுறை என்ற சொல் அங்கே இடம்பெற்று இருக்கிறது. காலை 9 மணிக்கு 2/2/2024 வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு குடமுழுக்கு அன்பர்கள் வந்து பங்கேற்று நலமடைய வேண்டுகிறேன்.